என்றும் விழாத நாயகன் எங்களுடைய காரைக்குடி இசை நாடக சங்கத்துடைய நிரந்தர தலைவர் அண்ணன் கொத்தமங்கலம் கண்டெடுத்து முத்து பழ காந்தி அண்ணா அவர்களை வணங்கி, மேடையிலுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மேடைக்கு முன்பாக இருக்கின்ற என்னை போன்றோருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்து, இங்கே எங்களுடைய காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் உறுப்பினரும் இன்று திரைப்பட பின்னணி பாடகராகவும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் அன்பு தம்பி கோதைமங்கலம் கே கே முத்துச்சிற்பி அவர்கள் சார்பாக விழா நாயகன் அவர்களுக்கு ஆடை அணிவித்து ஒரு ஷீல்டு வழங்க இருக்கின்றோம். அன்பு தம்பி இன்று விழாவுக்கு வர முடியாத சூழ்நிலை, இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கார் அவர். எல்லாம் உள்ள அந்த காளியின் ஆசீர்வாதத்தாலே இன்று அவர் சுற்றாத நாடுகளிலே பல நாடுகள் சுற்றி கொண்டிருக்கின்றார். அவர் அங்கிருந்து வர முடியவில்லை என்றாலும் அவர் சார்பாக இந்த ஷீல்டையும் ஆடையும் அணிவித்து தம்பி முத்துச்சிற்பி அவர்கள் குடும்பத்தின் சார்பிலே இங்கே அன்னார் அவர்களுக்கு இந்த ஆடை அணிவித்து பெருமைப்படுத்துகிறோம்.
அன்பப்பா.